गीतयन् ध्यानश्लोक फस्ट् श्लोक ओ पार्ताय प्रतिबोधितां भगवता नारायणेन स्वयं व्यासेन कृदितां पुराणमुनिनां मध्ये महाभारतम् अद्वैतामृतवर्षिणीं भगवतीं अष्टादशाध्यायिनी अम्ब त्वामनुसन्तदामि भगवद्गीते भगवद्वेशिनी ओ மன எதி ஆரம்பேப்டும் ஓம் அட்ல செப்பி ஆரம்பிச்சவள அட்லிட்ட ஆ மீனிங் இப்படி மனம் போவது ஸ்லோக மீனு மட்டும் இப்படி மனம் போத்தமா பகவத் கீதை ஒரு தாய் அம்ம குருமுகம் சேசி செப்பிண்டார் ஏம் செப்பிண்டாரு அல்ல ஆ பரமாத்மா நாராய் ஸ்ட்ரெய்ட் நேருடைய பார்த்தனுக்கு அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்டவளும் புராண முனிவரான புராணங்களை தொகுத்தவரான வியாசரால் தொகுக்கப்பட்டவளும் இது எக்கடை வஸ்தான் மகாபாரதத்தின் நடுவே அது எட்ல அத்வைத்தம் என்னும் அமிர்தத்தை பொழிபவளும் வெனக இன்னி அத்தியாயாலும் உந்தி அட்லாண்ட செப்தாரு பதினெட்டு அத்தியாயங்கள் உடையவளும் சம்சாரத்தை நாசம் செய்கிறவளும் ஆன உன்னை தியானம் செய்கிறேன் இதுதான் தியான ஸ்லோகம்ல ஃபஸ்ட் ஸ்லோகம் நெக்ஸ்ட் ரெண்டாவது ஸ்லோகம் சூஸ்தாமா